நீங்களே உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவங்கள பார்க்கலனா மத்தவங்க எப்படி உங்களை பார்க்கறது? ஒரு யோசேப்பு நிமித்தம் போத்திபாருடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. ஒரு இயேசு படகில் இருந்ததுனால 12 பேருடைய உயிர் காக்கப்பட்டது. நீங்க எங்க இருக்கிறீங்க? நான் சொல்றேன், நீங்க உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா பாத்தீங்கன்னா உங்க மூலமா உங்க பக்கத்துல இருக்கவங்க ஆசீர்வதிக்கப்பட்டே ஆவார்கள். நான் சொல்றேன், ஆசீர்வாதம் என்பது தொற்றக்கூடியது. ஒரே ஒரு பகுதியை வாசிக்கலாம். ஏசாயா 51ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல இருந்து வாசிங்க.
நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நோக்கி பாருங்கள். உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
கர்த்தர் சொல்றாரு, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை என்ன பண்ணினேன்?
அழைத்து.
My God. ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் ஒரு மனுஷன், ஒருவனை அழைத்தேன், ஆசீர்வதித்தேன், இன்னைக்கு பெருகிவிட்டான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை பெருக செய்யும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை பெருக செய்யும். ஒருவேளை நீங்க தனித்து விடப்பட்டவர்களா இருக்கலாம், ஒதுக்கப்பட்டவர்களா இருக்கலாம், சிங்கிளா இருக்கலாம், எனக்குன்னு யாரும் இல்லைன்னு இருக்கலாம். When the blessing of the Lord comes upon you, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல வரும்போதோ நீங்கள் பெருகுவீர்கள், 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 அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீர்கள். கர்த்தர் சொல்றாரு, ஒருவனாக நான் அவனை அழைத்தேன். ஒருவனா இருக்கும்போது அவன் ஒருவனா இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவன் என்ன பண்ண? பெருக பண்ணினேன். My God. நான் சொல்றேன், கர்த்தர் உங்க ஒருத்தர் மூலமா பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். If you get this revelation of blessing, ஆசீர்வாதம் என்கிற வெளிப்பாட்டை நீங்க ஒருத்தர் கேட்கறதுனால உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நான் எப்பவுமே சொல்லுவேன், blessing is contagious. ஆசீர்வாதம் தொற்றக்கூடியதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆசீர்வாதம் தொற்றக்கூடியதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நிறைய நேரத்துல சாபம் தான் நம்ம தொற்றக்கூடியதுன்னு நினைக்கிறோம். இல்ல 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 இல்ல, blessing is contagious. யாக்கோபுனுடைய மாமனார் சொல்றாரு, நீ வருவதற்கு முன்பாக எனக்கு இருந்தது கொஞ்சம், நீ வந்ததற்கு பின்பு நான் நிறைய வளர்ந்துட்டேன்றார். One blessed man. யாக்கோபுனுடைய மாமனார் லாபான் சொல்றாரு, ப்ளீஸ் இன்னும் கொஞ்ச நாள் என் கூட இருக்கியா? ஏன் தெரியுமா? நீ இருந்தா என்னுடைய மந்தை வளர்கிறது. நான் சொல்றேன், இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை யாரும் சலிச்சுக்க மாட்டாங்க, உங்களை யாரும் ஒதுக்க மாட்டாங்க. ப்ளீஸ் என் கூட இருன்னு கேட்பாங்க. ஏன்னா உங்களால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். நீங்களே உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவங்கள பார்க்கலனா மத்தவங்க எப்படி உங்களை பார்க்கறது? ஒரு யோசேப்பு நிமித்தம் போத்திபாருடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. ஒரு இயேசு படகில் இருந்ததுனால 12 பேருடைய உயிர் காக்கப்பட்டது. நீங்க எங்க இருக்கிறீங்க? நான் சொல்றேன், நீங்க உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா பாத்தீங்கன்னா உங்க மூலமா உங்க பக்கத்துல இருக்கவங்க ஆசீர்வதிக்கப்பட்டே ஆவார்கள்.
நீங்க சொல்லலாம் வேணாம், நீங்க சொல்லலாம் வேணாம். உங்க கூட இருந்தாலும் அவங்க they'll see the difference. வித்தியாசத்தை பார்ப்பாங்க, வித்தியாசத்தை பார்ப்பாங்க. உங்க கூட இருக்கிறதுனாலயே சிலதெல்லாம் அவங்க ரப் பண்ணுவாங்க உங்கள்கிட்ட. சிலதெல்லாம் அவங்க மேல மேல இருக்கும். ஒருத்தங்க நல்லா பர்ஃப்யூம் போட்டு வராங்க, நல்லா நறுமணம் இருக்கு. அவங்கள போய் ஹக் பண்ணிட்டு நான் இந்த பக்கம் வந்தேன்னா அவங்க சட்டையில இருக்கிற பர்ஃப்யூம் என் சட்டையில என்ன பண்ணுது, ஒட்டுது. இப்ப என்ன மோந்து பார்த்தாலும் அங்க அடிச்ச ஸ்மெல்லு. நான் இது எப்படி கண்டேஜியஸோ அது மாதிரி நான் சொல்றேன், தேவனோடு நடக்கிற ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறவர்கள். ஒருத்தங்க கையை குலுக்கிட்டீங்கன்னா அவங்க பிளஸ் ஆவாங்கன்னு நான் சொல்றேன். If you see yourself as a blessed person, நீங்க உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா பார்த்துட்டா நான் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆமா, நீங்க ஒரு இடத்துக்கு போகும்போது என்ன மனநிலையில் போனா, I am going to bless them, அவங்கள நான் ஆசீர்வதிக்க போறேன். நான் போற நேரத்தில் இந்த சூழ்நிலையில ஒரு மாற்றம் வரும். பவுல் சொல்றாரு ஒரு சபைக்கு எழுதும் போது, நான் வந்து ஆவிக்குரிய வரங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க ஆசையா இருக்கிறேன்றாரு. ஸ்பிரிச்சுவல் டிரான்சாக்ஷன் செய்யறதுக்கு எனக்கு வரணும்னு ஆசையா இருக்கு. நான் சொல்றேன், there are some things, கவனிங்க, பேசும்போது நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, ஆனா ஹானர் பண்ணும்போது நீங்க ரிசீவ் பண்றீங்க. அவன் ஏன் பவுல் இங்கிருந்த லெட்டர்ல எழுதி அனுப்ப வேண்டியதானே? லெட்டர்ல சிலது வரும், நேர்ல வந்தா பலது வரும். அவன் பவுல் சொல்றாரு, லெட்டர்ல நான் எழுதுறேன் உனக்கு, ஆனா நேர்ல நான் வரணும். நான் வந்தேன்னு வையேன், என் மேல இருக்கிறதெல்லாம் உன் மேல வரும். அதனாலதான் நான் பிலீவ் பண்றேன், when you connect with us, எங்களோட நீங்க கனெக்ட் ஆகும்போது, நாங்க உங்களோட கனெக்ட் ஆகும்போது, இது சும்மா ஃபெலோஷிப் கிடையாது, ஏதோ ஒன்றை பெறுகிறீர்கள் என்பதை மறந்துடாதீங்க. நான் அப்படிதான் பிலீவ் பண்றேன். நான் பீப்புளை பார்க்கும்போது, பிளஸ் பண்ணும்போது, அவங்களுக்கு கை கொடுக்கும்போது கூட I know something is going from me. ஆமா, இது ஒரு வேளை உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், இது என்ன பிரதர்? அது அப்படிதான். பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே நின்ட்டாரு. நின்றுட்டு சொல்றாரு, யார் என்னை தொட்டது? Someone touched me. யார் என்ன தொட்டது? இங்க இருக்கவங்களாம் சொல்றாங்க, நாங்களாம் உங்களை என்ன பண்ணிட்டு இருக்கோம், நெருக்கிறோம். தொட்டதுன்னு கேக்குறீங்க. தம்பி, நீ நெருக்கிறையில உன்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் இல்ல, ஆனா அங்க எதிர்பார்ப்போட ஒரு ஸ்திரீ தொட்டா பாரு, I felt my power. எனக்குள்ளிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதை நான் உணர்கிறேன். அவள் ஏதோ ஒன்றை பெற்றுக்கொண்டாள். நான் சொன்னேன், நீங்க நெருக்கிட்டே இருக்கலாம், but when you honor you receive. When you honor the anointing, அபிஷேகத்தை கனம் பண்ணும்போது ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்கிறீர்கள். நான் சொல்றேன், ஐக்கியத்திலும் வெளிப்பாட்டிலும் உறவுகளிலும் கர்த்தர் கொடுக்கிற உறவிலும் ஐக்கியத்திலும் கனப்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்கள், கனப்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்கள். கனப்படுத்தும் போது ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். நான் சொல்றேன், ஆசீர்வாதம் என்பது தொற்றக்கூடியது.
தொற்றக்கூடியது. ஆனா பிசாசு இத்தனை நாளா நம்ம மனசுல எப்படி பேசிட்டானா, உனக்கே ஒண்ணும் இல்லை, உன்னாலே முடியாது, உனக்கே கஷ்டம், நீ போய் ஜெபம் பண்றியா, நீ போய் அதை பண்ணிடுவியா, இதை பண்ணிடுவியா. நான் சொல்றேன், பிசாசு சொல்லி தரக்கு முன்னாடி நீங்க பிசாசுக்கு சொல்லி கொடுங்க. இந்த பாரு, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன், ஆசீர்வதிப்பதற்காக நான் போகிறேன், நான் பார்க்கிறவர்களை எல்லாம் ஆசீர்வதிப்பேன் என்று ஆசீர்வாதத்தின் மனநிலையிலே நடவுங்கள். ஆமென்.